அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறும் செவ்வாயின் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் நிகழ இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறாருங்க. நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செவ்வாய் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஐந்தில் உச்சம் பெறுவது பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சகாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்திற்கு வருவது பல வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை எட்டு, பனிரெண்டு, பதினொன்று ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும் செவ்வாய் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அதீத பலத்துடன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில மங்களகரமான நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அதே போன்று ஐந்து, பத்து ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். பொதுவாக ஒன்றரை மாதம் இந்த உச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஒன்றரை மாதம் உச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே சமயம் விரயத்தில் இருந்தாலும் மங்களகாரகன் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரக்காரகனாகவும் உத்தியோகக்காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக பல்வேறு விஷயங்கள்ல செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. தற்போது அவர் உச்சம் பெறுவதால் இது போன்ற மங்களகரமான காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் செல்வக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக நிலம், பண்ணை நிலம், புதிய விவசாய நிலம், வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை என அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்று அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புக்தி அல்லது சூரியன் புக்தி நடைபெற்றால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புக்திகள் நடைபெற்றாலும் மிக பெரிய அளவில் காலநிலையில் உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் புதன் புக்தியோ சனி புக்தியோ சுக்கிர புக்தியோ அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் செவ்வாய் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குருவை பார்த்தாலும் சமகிரகமாக சுக்கிரன் சனியை பார்க்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணம் என்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவும் செவ்வாயை பகை கிரகமாக பார்ப்பதால் சற்று கவனம் தேவை. இது மட்டுமல்லாது சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேசராசி, கன்னிராசி மற்றும் சிம்ம ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறதுங்க. செவ்வாய் தனது சொந்த ராசியை தனது சுப பார்வை, சுகஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. இது மட்டுமல்லாது நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசியையும் பார்க்கிறார், சிம்ம ராசியையும் பார்க்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய, தனது சொந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்க்கிறாருங்க செவ்வாய். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலகி உங்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியான பல விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லது இல்லை என்றாலும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், தொல்லைகள், தொந்தரவுகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் நினைத்தபடி புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏற்கனவே உள்ள சொத்துக்களை விற்றாலும் அதனை மீண்டும் முதலீடு செய்யக்கூடிய வகையில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது என்பதை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. சில நேரங்களில் விரய செலவு அதிகரித்தாலும் பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்களிடம் சற்று கவனத்துடன் இருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவதால் உங்களது முன்னேற்றத்திற்கு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சில முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பு காத்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் வெற்றி நிறைந்தவையாக மாற்றக்கூடிய வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவருடைய பார்வை நாலாம் பார்வை எட்டாம் இடத்திலும் ஏழாம் பார்வையான சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் அனைத்து விதமான பணிகளிலும் லாபம் நிறைந்து கிடைக்கும். நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.